அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காஷா இத்தாங்கி. காளியம்மன் புதூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். பூமி நான் தான் உங்கள் அன்னை பூமி பேசுகிறேன். ஏ மனிதா, உரக்க கூறுகிறேன், வேதனையை கேள். காடுகள், மலைகள், ஆறுகள், கடல் போன்றவை இயற்கை படைப்புகளாகும். நான் பசுமையாக இருந்தால்தான் உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை தர முடியும். மனிதா, உனக்கு நான் சுத்தமான காற்று, தண்ணீர் மற்றும் உணவை தருகிறேன். ஆனால் மனிதனே, உன்னால் எனது நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகிறது. மரத்தை வெட்டி என்னை சூடாக்கினாய், காடழித்து களிப்புற்றாய், ரசாயனங்களால் மண் வளம் கெடுத்தாய், கழிவுகளை கலந்து நீரை மாசுபடுத்தினாய், மணல் விற்று மனம் பகிர்ந்தாய், காற்றையும் விட்டு வைக்காமல் மாசுபடுத்தினாய். பொறுமையின் சின்னம் பூமி என்பதாலோ பல பாதகத்தையும் செய்தாய். உன் செயல்களை தாங்க முடியவில்லை. நானும் ஏதேதோ அவதாரம் எடுப்பேன். புயலாய், பூகம்பமாய், வெள்ளமாய், வெப்பமாய், கடல் சீற்றமாய். ஆனால் நீயோ எதையும் பொருட்படுத்தாமல் உன் செயல்களை தொடர்கிறாய். மனித உலக செழிக்க உன் சந்ததிகள் வாழ இனியாவது திருந்து. மனித வளம் காக்க இயற்கை வளம் பேணு. மரக்கன்றுகளை நடு. மழையை நான் பொழிகிறேன். நீர்நிலைகளில் குப்பை கொட்டாதே. நெகிழியை ஒழித்திடு. நிலத்தை மாசு செய்யாதே. என்னை வெப்பமாக்காமல் பசுமையாக காத்திடு. ஒன்றே மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், உயிர் சூழல் உள்ள ஒரே குலம் நான் மட்டுமே. என் வளங்கள் மட்டுமே மனிதர்களை வாழ வைக்கும். நான் இல்லையேல் உயிரினங்களும் இல்லை, நீங்களும் இல்லை. நான் வளமுடன் வாழ்ந்தால்தான் சந்ததிகள் மகிழ்வுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வார்கள். எனவே அனைவரும் சூழலை காத்திருங்கள், என்னை வாழ விடுங்கள், நீங்களும் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.